அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safin Style. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஹனி ப்ரான். இறாலை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க இறாலில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவு உப்பு, லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மேரினேட் பண்ணதை ஹாஃப் அன் ஹவர் அப்படியே வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க இறாலை எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இறாலை ஷாலோ ஃப்ரை பண்ணால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், டீப் ஃப்ரை பண்ண தேவையில்லை. ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு இறாலை எடுத்துக்கலாம். இப்போ அந்த எண்ணெயிலேயே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது கூட 2 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் தேவையான அளவு மிளகுத்தூள், ஒரு பச்சை மிளகாய் கீறி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த வெங்காயத்தில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் கட் பண்ணி வச்சுருக்க ஸ்ப்ரிங் ஆனியனும் 2 டேபிள் ஸ்பூன் தேனும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதில் வெள்ளை எள்ளும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ப்ரானும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை 2 மினிட்ஸ் சிம்மில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஹனி ப்ரான் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.